சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? 9 கோளும் ஒன்றாய் சேர சிம்ம ராசிக்கு வர வேண்டும். சூப்பரான டைம்னா அது இந்த டைம் தான். எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே ப்ராப்ளமா இருக்கும். அதை மட்டும் நீங்க ஃபேஸ் பண்ணிக்கோங்க. 3 10 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் பொழுது வேலை நல்லா ஓடுங்கிற தைரியமே வாழ்க்கையில எதை வேணா செய்ய சொல்லும், எதை வேணா செய்ய சொல்லும். தங்கச்சி கல்யாணம் இருக்குடா, வரட்டும், பாத்துக்கலாமா, பாத்துக்கலாம். இப்ப என்ன தைரியம், தைரியம், தைரியம் தான் வாழ்க்கை. அந்த தைரியம்ங்கிற ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு வரணும்னா எது தேவை? பணம்ங்கிற ஒரு விஷயம் தேவை. 3 10 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் பொழுது அதோட புதன் சேரும் பொழுது நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் பணமாக வரப்போகிறது. அதாவது இதில் இருக்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட். யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணது? இல்லை என் பழைய ஃப்ரெண்டு. என்ன விஷயமா? இது மாதிரி ஏதோ பிரச்சனையா, போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் மனைவி காதுபடவே, இன்னும் நீ இந்த சகவாசத்தெல்லாம் விடவே இல்லைல்ல. ஸோ நமக்கு நண்பனையும் விட முடியல, ஃபேமிலியும் விட முடியல, இவளுக்கு அவங்க கூட சேர்ந்து பேசுறது பிடிக்க மாட்டேங்குது. இது போன்ற நிர்பந்தங்கள் ஏற்படும். 4ஆம் வீட்டிலே செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது பாதகாதிபதி என்பதால் வம்பு, வழக்கு, பூமி பிரச்சனை இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். 7ஆம் இடத்து ராகு இப்பதான் வேலையை காட்டுவார். ஏன்னா இத்தனை நாள் குரு பார்த்துட்டு இருந்தார் ராகுவை. இப்போ குரு பார்வை மீனத்துக்கு போயிடுச்சு. மீனத்துக்கு போறதுனால ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அஷ்டம சனியாக இருந்தவர் மேல குரு பார்வைப்படும் போது அஷ்டம சனி உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் கம்மியாக பண்ணுவார். இந்த அளவுக்கு அடி விழுவாது. ஆனால் 7ஆம் இடத்து ராகு இப்பதான் வேலையை காட்டுவார். பழைய X X X X X X எல்லாம் இப்பதான் ஃபோன் பண்ணுவாங்க, இன்று சந்திப்போமா, அனுப்புன மெசேஜ் இப்போ ஒய்ஃபு கையில் இருக்கும் போதா இந்த மெசேஜ் வந்திருக்கணும். கரெக்டாக கொண்டு போய் மாட்டி விடும். அதனால் 7ஆம் இடத்து ராகு இருக்கும்போது சும்மா தான் நீங்கள் பேசிகிட்டு இருந்திருப்பீங்க. அது ஒரு கண்டென்ட் ஆகி, அது ஒரு பிரச்சனையாகி எங்கேயோ கொண்டு போய் டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். அப்போ தயவு செஞ்சு உங்களுடைய ப்ரைவேசி is the matters. தயவு செஞ்சு பிளாக் பண்ணி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேசவே வேணாம். காரணம் என்னன்னா, இந்த உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்திலே 2 கிரகம் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, குரு பகவான் உச்சம் எல்லாமாக சேர்ந்து இந்த ஐப்பசி மாதத்தை பிரம்மாண்டப்படுத்த வந்திருக்கிறது. இந்த மாதத்துல மட்டும் எல்லாருக்கும் இல்வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகுது. வெளிநாடு போக போறீங்க. அதே மாதிரி பணம் அப்படியே விளையாட போகுது. ஜோபிலாம் பணம், விரலெல்லாம் பணம், பேக்கெட்டெல்லாம் பணம். ஸோ யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யாருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வாழ்க்கையில அடுத்த படிநிலை அடைய போறீங்க அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? 9 கோளும் ஒன்றாய் சேர சிம்ம ராசிக்கு வர வேண்டும்.
உங்கள் உண்மையிலே சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சூப்பரான டைம்னா அது இந்த டைம் தான். எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே ப்ராப்ளமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்னு எதுவும் இருக்காது. காரணம் என்னவென்றால் 3 10 கூடிய சுக்கிர பகவான் உச்சம் ஆட்சி பெறுகிறார். சூப்பர் சார். ஒரு வீட்டில் ஒரு குடும்பத் தலைவர் அல்லது குடும்பத் தலைவி யார் நிர்வாகம் பண்ணுறீங்களோ அவங்கள வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எப்போ ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரி, நம்ம அப்பாவை ஒரு உதாரணமாக வச்சு சொல்கிறேன். நம்ம அப்பா எப்போ ஹாப்பியாக இருப்பார் சொல்லுங்கள்? அப்பா எப்போ வந்து கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவார் சொல்லுங்கள்? கடை நல்லா ஓடுது, காலைல 6 மணிக்கு காலங்காத்தால சாப்பிட்டுட்டு கிளம்புனாருன்னா நைட்டு 11 மணிக்கு தான் வராரு. கடை பிஸியாக ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்பா பிகம்ஸ் ஹாப்பி. ஏன் சொல்லுங்கள்? தீபாவளி பார்த்துக்கலாம்டா விட்றா, நான் பார்த்துக்கிறேன்டா, நான் தரேன். அப்பாட்ட என்ன பிளெஸிங் வேணால் வாங்கிக்கலாம், என்ன பூன் என்ன வரம் வேணால் வாங்கிக்கலாம். ஐயா எனக்கு இந்த மாதிரி அப்பா நான் ஒரு இது மாதிரி பண்ண போகிறேன், எனக்கு ஒரு 1 லட்சம் இருந்தால் 2 லேப்டாப் எடுத்துப்பேன், எடுத்துக்கோ, அடுத்த மாதம் ஆரம்பிச்சுக்கலாம். தைரியமாக சொல்லிட்டே இருப்பார். எதை கேட்டாலும் தருவார். ஏன்னா கடை நல்லா வருது. 3 10 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் பொழுது வேலை நல்லா ஓடுங்கிற தைரியமே வாழ்க்கையில எதை வேணால் செய்ய சொல்லும், எதை வேணால் செய்ய சொல்லும். தங்கச்சி கல்யாணம் இருக்குடா, வரட்டும், பார்த்துக்கலாமா, பார்த்துக்கலாம். இப்போ என்ன தைரியம், தைரியம், தைரியம்தான் வாழ்க்கை. அந்த தைரியம்ங்கிற ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு வரணும்னா எது தேவை? பணம்ங்கிற ஒரு விஷயம் தேவை. அந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் வரணும்னா தொழில்ங்கிற ஒரு விஷயம் பிச்சுட்டு ஓடணும். புரியுதா? அப்போ 3 10 கூடியவன் சுக்கிரன் ஆட்சி என்பதை விட தொழில்காரகன் ஆட்சி என்று தான் நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு பெரிய நிம்மதி, குடும்பம் நல்லா இருக்கு, ஒய்ஃப் நல்லா இருக்கா, குழந்தை, அதெல்லாம் ஓகே. இன்னைக்கு காலையில் எந்திரிக்கிறோம், இவ்வளோ வேலை இருக்கு, இவ்வளோ தூரத்தில் இத்தனை பேர்ட்டு வந்து பேமெண்ட் வரணும், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இவ்வளோ பேமெண்ட் வரும், அந்த நினைப்பே அன்னைக்கு காலைல பொழுத பிரிஸ்காக்கும் இல்லையா? அந்த 3 10 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. 2 கூடிய புதனோடு சேர்ந்த சுக்கிரன், அது பணமாக வரும். இது எப்படின்னா கடை மட்டும் ஓடாது. சில பேர் சும்மா கட்டி கடை ஓட்டுறவங்கலாம் இருக்காங்க. நான் சமீபத்தில் தான் இந்த நீயா நானா கோபியுடைய இன்டர்வியூ பார்த்தேன். ஜோடியோ பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ப்ராடக்டை சேல் பண்ணலை, ஐடியாலஜியை கிரியேட் பண்ணுறாங்க. மைண்டுக்குள்ளே இந்த பிராண்ட்னா இப்படிங்கிற ஐடியாவை கிரியேட் பண்ணுறாங்க. வெளியே அவங்க கடையில் அதுக்கேற்ற ரேட்டில், அஃபோர்டபுள் ரேட்டில் கொடுப்பாங்க. பட் மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்லாம் பார்த்தேன். அந்த மாதிரி வெறும் கடை சும்மா ஓடாமல் பணமாக ஓடுறது. சார், சில பேர் பிராண்ட்லேயே செலவு பண்ணுவாங்க, சில பேர் சேல்ஸில் செலவு பண்ணுவாங்க. சின்ன கடை தான், ஆனால் பயங்கரமாக சம்பாதிச்சு கொடுக்கும். பெரிய கடை தான், பெரிய யானை தான், பெரிய பிராண்டு தான். ஆனால் ஒரு 2 மாதம் நின்று போச்சுன்னா 3ஆம் மாதம் வாடகை கொடுக்க முடியாது, அவ்வளோதான். ஸோ பிராண்டிங்காகவே ஓடுற கம்பெனி சில கம்பெனி. சாதாரண பூக்கடை தான் சார், ஒரே பிஸ்னஸ் 10 கோயிலுக்கு நாங்கள் தான் சப்ளை பண்ணுறோம். சேல்ஸில் பயங்கர பிஸியாக இருப்பாங்க. உங்களுக்கு சேல்ஸ் பிஸியாக போகுது. சேல்ஸ் வேறு, பிராண்டிங் வேறு, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் பிஸ்னஸ் பண்ணுறதே பிராண்டிங்காக நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கான். வெறும் பிராண்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சேல்ஸாக கன்வெர்ட் ஆனால் மட்டும்தான் அது உங்களுக்கு பணமாக வரும். 3 10 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் பொழுது அதோட புதன் சேரும் பொழுது நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் பணமாக வரப்போகிறது. அதான் இதில் இருக்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்ததாக இந்த சுக்கிர பகவான், அடுத்து இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். 4லே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். 4ஆம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு பாதகாதிபதி செவ்வாய் வீடு. இந்த பாதகாதிபதி என்ன தருகிறார்? வியாதி, கடன், கஷ்டம், இது எல்லாத்துலையும் பிரச்சனை தர்றதே இந்த பாதகாதிபதி தான். இந்த 4ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது பாதகாதிபதி ஆட்சி என்பதால் தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் வரும். அதான் நான் சொன்ன பாருங்க, ஃபேமிலியில் பிரச்சனை வரும். யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணுது? இல்லை என் பழைய ஃப்ரெண்டு. என்ன விஷயமா இது, இது மாதிரி ஏதோ பிரச்சனையா, போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்றாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம். உங்கள் மனைவி காதுபடவே, இன்னும் நீ இந்த சகவாசத்தெல்லாம் விடவே இல்லைல்ல. ஸோ நமக்கு நண்பனையும் விட முடியல, ஃபேமிலியும் விட முடியல, இவளுக்கு அவங்க கூட சேர்ந்து பேசுறது பிடிக்க மாட்டேங்குது, இது போன்ற நிர்பந்தங்கள் ஏற்படும். 4ஆம் வீட்டிலே செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது பாதகாதிபதி என்பதால் வம்பு வழக்கு, பூமி பிரச்சனை இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. சில பேர் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. ஐயா நீங்கள் இப்போ இதாக வாங்குங்க, அன்அப்ரூவ்டு வாங்குங்க, அப்புறமா நம்ம பவர் யூஸ் பண்ணி அப்ரூவ்டு வாங்கிக்கலாம். ஒரு பவரும் யூஸ் பண்ண முடியாது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது இப்படி சொன்னாங்கன்னா அது தயவுசெய்து நம்பாதீங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஆளுங்க இருக்காங்க, எல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பார்க்க முடியாது. அப்படி ஒருத்தர் சொல்கிறான்னா அது உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். இன்று எல்லாமே டிஜிட்டல் மயமாகி விட்டது. தயவுசெய்து சட்டத்துக்கு புறம்பான எதை சொன்னாலும் கேட்காதீங்க. இது மட்டும் ஆகும். 7ஆம் இடத்து ராகு இப்போ தான் வேலையை காட்டுவார். ஏன்னா இத்தனை நாள் குரு பார்த்துட்டு இருந்தார் ராகுவை. இப்போ குரு பார்வை மீனத்துக்கு போயிடுச்சு. மீனத்துக்கு போகிறதுனால ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அஷ்டம சனியாக இருந்தவர் மேலே குரு பார்வைப்படும் போது அஷ்டம சனி உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் கம்மியாக பண்ணுவார், இந்த அளவுக்கு அடி விழுவாது. ஆனால் 7ஆம் இடத்து ராகு இப்போ தான் வேலையை காட்டுவார். பழைய X X X X X X எல்லாம் இப்போ தான் ஃபோன் பண்ணுவாங்க. இன்று சந்திப்போமா? அனுப்பின மெசேஜ் இப்போ ஒய்ஃபு கையில் இருக்கும் போதா இந்த மெசேஜ் வந்திருக்கணும். கரெக்டாக கொண்டு போய் மாட்டி விடும். அதனால் 7ஆம் இடத்து ராகு இருக்கும்போது சும்மா தான் நீங்கள் பேசிகிட்டு இருந்திருப்பீங்க. அது ஒரு கண்டென்ட் ஆகி, அது ஒரு பிரச்சனையாகி எங்கேயோ கொண்டு போய் டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். அப்போ தயவு செஞ்சு உங்களுடைய ப்ரைவேசி is the matters. தயவு செஞ்சு பிளாக் பண்ணி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேசவே வேணாம். காரணம் என்னென்னா, இந்த 7ஆம் இடத்து ராகு என்பவர் குடும்பத்தை பிரிக்கக்கூடியவர். ரொம்ப be careful on your every activity. ஐப்பசி மாதத்தில் ஃபேமிலி மேலே மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. ஆனால் கடை பிச்சுக்கிட்டு ஓடும், தொழில் நல்லா ஓடும், நல்ல வருமானம் வரும், கை நிறைய சம்பாதிப்பீங்க. ஐப்பசி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி. ஐப்பசி மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே பொதுவாகவே இந்த மாதம் இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. ஒன்னே தாங்க, சூப்பருங்க. வேற என்னங்க வேணும்? குரு பகவான் உச்சம் பெறுறார், ரைட்டு. ரெண்டாவது விஷயம், உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார். இது அடுத்த ரெண்டாவது விஷயம். சூப்பரு. யாரு? சனி வக்கரமா இருந்தார். இந்த ராசின்னு இல்லைங்க, பொதுவாகவே வக்கரமா இருக்கார். அவரை குரு பார்த்து சனியை காம்பன்சேட் பண்றார். என்ன என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்றார். அடுத்து இந்த பக்கம் என்னடான்னா காலப்புருஷ தத்துவத்திலே எட்டுக்குடையவனாக அறியப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அடடா பிரமாதம். அப்புறம் எட்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் கந்த இவரை வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். என்னங்க சொல்றீங்க? குரு உச்சம், சனி வக்ரம், சனியை வக்ரமான சனியை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புது காரு, புது வீடு, சந்துரு பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ஐப்பசி மாதம் பிரமாதமான மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துல முக்கியமான ஒரு விஷயம் பிற ஜோதிட குறிப்புகள்ல இல்லாததை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. குரு எப்ப கடகத்துக்கு வந்துட்டாரோ அது குருச்சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. குருச்சந்திர யோகம். குரு எப்போ செவ்வாயை பார்க்கிறாரோ அது குருமங்கள யோகமாக அறியப்படுகிறது. சரியா? குரு யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கிறது வந்து வக்கர சனியை குரு பார்த்து காம்பன்சேட். ஆக இந்த மூன்று விஷயங்களுமே குரு தரும் அற்புத பலன்கள்லயே வந்துருது. அடுத்த பாயிண்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரமாதமான விஷயம் என்னவென்றால் சுக்கிரன் ஆட்சி. ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன தருகிறார் என்றால் இல்வாழ்க்கையில் இன்பங்களையும் மகிழ்ச்சியும் தருகிறார். செவ்வாய் பகவான் என்ன தருகிறார் என்றால் கவர்மெண்ட் ஜாபு, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார். ஆக இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா 2 கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், இந்த பக்கம் இது சனி வக்கரம் நிவர்த்தி, அப்படி இது எல்லாமே சேர்ந்து பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. இதுல முக்கியமான விஷயமே அதுதான், பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. ஐப்பசி மாதம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நவகிரகங்களுக்கு கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து நவகிரக வழிபாடுகள் செய்யுங்க. அதுல முக்கியமா குரு வழிபாடு செய்யுங்க. குரு இந்த தடவை, ஏன்னா செவ்வாய் அவர் தான் பார்க்க போறார், அவர் தான் சனியும் பார்க்க போறார். ஒரே கல்லுல 2 மாங்கா. இந்த பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சிங்கிறதுனால தினமும் மாலையில லட்சுமியை வழிபடுங்க. வைபவ லட்சுமி பூஜைன்னு ஒரு பூஜை இருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஐப்பசி மாதத்திலே பொதுவாகவே பணம் வரப்போகிறது, பொதுவாகவே தொழில் வரப்போகிறதுங்கிறது டிஃபால்ட், எல்லாருக்குமே வரப்போகிறது. ஆக இந்த ஐப்பசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய தொடர்ச்சியாக சனி வக்ர நிவர்த்தி அடுத்த மாசம் வரும். அதை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.